MERCURY நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஜய் ஆதித்தன். ஒரு சிங்கிள் மாம் அண்ட் டாக்டர் தான் நம்ம இன்னைக்கு இன்டர்வியூ பண்ண வந்திருக்கோம்.
ஆக்சுவலி நான் சிங்கிள் மதரே கிடையாது. ஏன்னா அப்பாக்கு அப்பாவா அம்மாக்கு அம்மாவா டபுளாவே நான் இருக்கிறேன். ஸோ அதனால சிங்கிள் மதர்ன்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு இப்போ வரைக்கும் கிடையவே கிடையாது. அதே மாதிரி எல்லாத்துக்கும் நான் சிங்கிள் மதராக இருக்கேன் நான் சொல்லவும் மாட்டேன். ஏன்னா நான் ரெண்டா ரெண்டுமாவே நான் இருக்கேன்னும் போது நான் சிங்கிள் மதரே கிடையாது. ஆக்சுவலி டிவோர்ஸ் அப்படின்றது வந்து நீங்கள் சொல்றது உண்மைதான். ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலலாம் ஒரு சின்ன சண்டை வந்தால் கூட யார்ட்டையும் சொல்லக்கூட முடியாது. ஏன்னா சொன்னா கூட பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனா நான் நான் வந்து இவளுக்கு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் அந்த டிசிஷனே எடுத்தேன். ஏன்னா இவ வாயில இருந்து எனக்கு இந்த இந்த இது பிடிக்கல, அவங்க கூட இருக்கிறது எனக்கு சேஃப் இல்லை, வேண்டாம் மம்மி அப்படின்னு சொன்னது. ஏன்னா என் ஃபேமிலி எல்லாரும் ஆல்ரெடி வேணாம்னு சொல்லிட்டாங்க. எங்க அப்பா எங்க அம்மா எல்லாருமே வந்து வேண்டாம், இந்த லைஃப்பை விட்டு வெளியே வந்துரு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா சொசைட்டிக்காகவும் சொந்தக்காரங்களுக்காகவும் கூட இருக்கிறவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுனாலையும் நான் இல்லை இல்லை வேண்டாம், என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவங்க வேணும், அவங்க அப்பாவா இருக்கணும் அப்படின்றதுனால நான் ரொம்பவே இருந்தேன். ஆனா இவ வந்து இவ்வளவு தூரம் தாத்தா பாட்டி எல்லாரும் சொல்லும் போது நீங்க ஏன் அதுதான் வேணும்னு நினைக்கிறீங்க, அங்க ஒரு நிம்மதியான லைஃப் இருந்தா பரவாயில்ல, இல்லைன்னும் போது நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க, உங்க கூட நான் இருக்கேன் மம்மி அப்படின்னு சொல்லும்போதுக்கு அப்புறம் தான் அந்த டிசிஷன் எடுத்து நான் வெளியவே வந்தேன். ஸோ ஆனா நான் அந்த கோர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது எவ்வளோ டிவோர்ஸ், அப்பா இது நம்ம இவ்வளோ வருஷமா இதுதான் வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா அவ்வளோ டிவோர்ஸ் கேஸ், அவ்வளோ ப்ராப்ளம், சின்ன சின்ன ப்ராப்ளத்துக்கு கூட வந்து டிவோர்ஸ் அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. அதே மாதிரி யாருமே வந்து டிவோர்ஸ் பண்ணணுன்றதுக்காக கல்யாணம் பண்றது கிடையாது.
கண்டிப்பா.
எல்லாருமே வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து நல்ல ஒரு புருஷன் கிடைச்சிட்டாங்க அப்படின்னாலும் நம்ம குழந்தைக்கு நல்ல அப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா எந்த ஒரு பொண்ணும் அவங்கள வேணாம்னு சொல்லிட்டு வெளியே வரவே மாட்டா. நம்மளை பாத்துக்கலனா கூட பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம குழந்தைக்கு நல்ல அப்பாவா இருக்கிறாங்களா அது போதும்னு நினைச்சாங்கன்னா போதும். ஆனா அதுவுமே இல்லைன்னும் போது நமக்கு வேண்டாம். அதே மாதிரி பசங்க ப-, பசங்க தான் இதெல்லாம் பண்றாங்கலாம் சொல்ல மாட்டேன். நிறைய பொ-, பசங்களுக்கு பொண்ணுங்க சரியா கிடைக்க மாட்டாங்க. நல்ல பசங்க இருப்பாங்க, அவங்களுக்கு பொண்ணு பாத்தீங்கன்னா ஆப்போசிட்டா கிடைப்பாங்க. ஸோ இப்ப நான் வந்து இப்போ இன்ஸ்டாகிராம், இந்த யூடியூப் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனாலே, மீடியா இருக்கிறதுனாலே நான் இப்ப வெளியே தெரியிறேன். என்ன மாதிரி ஏகப்பட்ட பேர் பின்னால தெரியாம இருக்கிறாங்க. பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி தெரியாம எவ்வளோ பேரு உள்ளுக்குள்ளேயே இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஏன்னா மத்தவங்க பாக்குறவங்களுக்கு தெரியாது நம்ம என்ன ஸ்ட்ரகிள்ஸ் பேலன்ஸ் பண்ணோம், என்ன நடக்குதுன்ற நாலு செவத்துக்குள்ள மட்டும்தான் தெரியும், நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தூரமா இருந்து பாக்குறவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அவங்க பேசுறது ஈஸியா பேசிடுவாங்க. ஆஹ் சிங்கிள் பண்ண பண்ணிட்டு வந்தான்னு தெரியல அப்படின்னு பொண்ணுங்களை பேசுவாங்க. பையனா இருந்தா என்ன பண்ணான்னு தெரியல இவன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா எலும்பு இல்லாத நாக்கு எப்படி வேணா பேசும், அதனால அதை மாத்த முடியாது. பட் நமக்கு தெரியும் என்ன பிரச்சனைன்றது, நம்ம தானே வாழ போறோம், நம்ம பார்த்து நம்ம முடிவெடுக்கிறது மட்டும்தான் உண்மையா கடைசி வரைக்கும் நீடிக்கும்.
கண்டிப்பா.
அதுல மட்டும்தான் தெளிவா இருக்கேன்.
நீங்க சொன்னனால தான் உங்களால வந்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருந்திருக்க முடியும்னு சொல்றாங்க. ஸோ இவ்வளோ சின்ன வயசுல எப்படி இவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி?
இது வந்துட்டு எப்படின்னா, இது நான் சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு எப்போத்துல இருந்து நைன் மந்த் இருக்குமா, நைன் மந்த் இருக்கும் அப்பத்துலேருந்தே வந்து ப்ளே ஸ்கூலில் தான் இருப்பேன். என் மம்மி ஆஃபீஸ் போகிறனால என்னை டேக் கேர் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. ஸோ டேக் கேரில் தான் என்னை விட்டு சின்ன வயசுலேருந்தே வளர்ந்தேன். ஸோ அப்போத்துலேருந்தே வந்துட்டு மம்மி படுற கஷ்டம் பார்த்து பார்த்து நான் எல்லா இன்டர்வியூ சொல்கிறதே இதுதான், எங்கே போனாலும் எங்கள் மம்மி படுற கஷ்டத்தை பார்த்து தான் எனக்கு இந்த போல்ட்னஸே வந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா நான் லைக் ஒரு இது ஒரு விஷயம் பார்க்க ஆரம்பிச்சேன், இது எப்படி இருக்கு எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அப்பதான் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ஒரு சின்ன விஷயம் லைக் லேட்டாக வந்தா போட்டு அடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வீட்டில் சண்டை வரும். அப்போ வெளியே வெளியே இருக்க லைஃப்ஸ்லாம் லைஃப் ஸ்டைல் பார்க்கும்போது அவங்க டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. அப்போ இது நம்மளுக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படின்ட்டு அந்த டைம்லேயே யோசிக்க ஆரம்பிச்சுது. மம்மி படுற ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்து தான் எனக்கு வந்துட்டு ஓகே இது எதுக்கு இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வேண்டாமே, நம்ம தனியா இருந்து நம்மள, ஏன்னா எவ்வளவோ எவ்வளோ பேரோ இருக்காங்க தனியா இருந்து வளர்க்குறவங்க, எங்க அம்மானால முடியுமே அப்படின்னு சொல்லி அப்ப நான் எடுத்த டிசிஷன் தான் எங்க அம்மா கிட்ட சொன்னது. எங்க மம்மி எனக்காக வெளியே வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் எங்க மம்மி எனக்காக வரும்போது எங்க மம்மிக்காக நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்ப ஆரம்பிச்ச அந்த போல்ட்னஸ் தான் இப்போ வரைக்குமே போயிட்டு இருக்கு.
ஃபேமிலி சைடு எப்படி மேம்? நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணுமா இல்லை அவங்க உங்களை சப்போர்ட் பண்ண நிலைமை இருக்கா?
இல்ல அப்படி இல்லை. ஃபர்ஸ்ட் யாரோட சப்போர்ட்டும் எனக்கு வேண்டாம், அதுதான். ஏன்னா எப்படி சொல்றது, ஃபினான்ஷியல் ரீதியாக வந்து என்னால் என்ன முடியுமோ அது என் பொண்ணை வளர்ப்பேன், அவ்வளோதான். அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி எனக்கு என்ன இருக்கோ அதை வச்சு என் பொண்ணை பார்த்துப்பேன். அதே மாதிரி அப்பா அம்மாவையும் நான் பார்த்துக்கிறேன். ஸோ என்னால் என்ன அவங்கள வந்து பெரிய அளவில் நான் வச்சு ரிச்சாக வா வாழ முடியுமாலாம் எனக்கு தெரியாது. என்னால் என்ன முடியுமோ அவங்களுக்கு பண்ணலான்றது தான். ஏன்னா அவங்க சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அவங்க அப்போ நினச்சிருந்தாங்கன்னா என்னை வளர்க்காமலே போயிருந்திருக்கும். ஆனால் அவங்களால என்ன முடியுமோ என்னை வளர்த்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ நான் அவங்களுக்கு சொல்கிறது, என்னால் என்ன முடியுமோ அதை வச்சு அவங்கள நான் பார்த்துக்கலாம். ஆக்சுவலி நான் டுவெல்த்து முடிச்சோன்னே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் டிகிரி படித்தேன். ஸோ பாப்பா பிறந்ததுக்கப்புறம் தான் நான் டிகிரி கரஸில் படித்தேன். அதுக்கப்புறம் தான் பேங்க் எக்ஸாம் எழுதினேன். அதுக்கப்புறம் தான் பேங்க்கில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஜாயின் பண்ணேன். ஒரு சாதாரண டெலிகாலராக தான் ஒர்க் பண்ணேன். ஸோ இன்றைக்கி ஒரு மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஒரு பதிமூணு வருஷம் ட்ராவல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய விஷயம். அந்த பதினாலு வருஷம் நான் ஒர்க் பண்ணதுனால நீ பதினாலாவது வருஷம், இந்த பதினாலாவது வருஷம் நான் இங்கே ஒரு மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா பயங்கர ஸ்ட்ரகிள்ஸ் பேலன்ஸ் பண்ணி தான் இந்த இடத்துல வந்திருக்கேன். நிறைய தெரியாத விஷயத்த கற்றுக்கிட்டேன். சிஸ்டமை பற்றி ஒன்றுமே தெரியாது, கம்ப்யூட்டர் நாலேஜே கிடையாது. ஆனால் அதை கற்றுக்கிட்டேன் நிறைய விஷயம். ஒரு கிளைண்ட் கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியாது. ஸோ அதையும் கற்றுக்கிட்டேன். நிறைய விஷயம் லைஃப் சொல்லி கொடுத்துருச்சு. ஒன்றுமே தெரியாமல் சொந்தமும் சரி, ரிலேட்டிவ்ஸும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சைட்லையும் சரி, நிறைய விஷயத்துல நம்மளை ஒதுக்கி வச்சுருந்தாங்க ஒன்ஸ் அப்பான் எ டைம். ஆனால் இன்னைக்கு என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி வெளியே பெருமையாக பேசுகிறாங்க. ஸோ அது நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குது. ஓகே ஃபைன், அதுக்காக என்ன உன் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறேன், நீ எப்படி என்ன சொல்லலாம் நான் கேட்கவே மாட்டேன். ஓகே என் ஃப்ரெண்டு தான் அவ அப்படின்னு சொல்லிடுவேன். பட் சொந்தக்காரங்களும் அதே மாதிரி தான் என்னை தேடி இப்போ வராங்க, என்கிட்ட பேசுகிறாங்க, அப்பயுமே பேசுவாங்க. சொந்தக்காரங்க மேலே நான் எதுவும் தப்பு சொல்லவும் முடியாது. ஏன்னா அவங்க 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 லைஃப்பை பார்க்குறாங்க, அவ்வளோதான். ஒரு கல்யாணம் எல்லா சொந்தக்காரங்களும் ஒன்று தான், கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அவ்வளோதான். பிரச்சனைனா யாரும் வரமாட்டாங்க. அதே தான் நம்ம சொந்தத்துலையும் பண்ணாங்க. மற்றபடி அவங்க வரலையேன்ற கோவம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. அவங்க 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 வாழ்க்கையை பார்க்குறாங்கன்னா என் வாழ்க்கையை பார்க்குறேன், அவ்வளோதான்.
ஒரு பாயிண்ட் இருந்திருக்கும்ல மேம், நீங்கள் வந்துட்டு ஓகே divorce பண்ணுறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்படி பண்ணதுக்கப்புறம் லைக் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டான வந்துட்டு ஒரு நல்ல நிலைமையில இருந்தீங்களா, இல்லை வந்துட்டு அந்த டைம் எப்படி இருந்துச்சு, அந்த டைம் பீரியட்?
இல்லை, ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த டைம்ல.
ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு நான் அந்த டைம்ல நான் பெரிய போல்டே கிடையாது. ரொம்ப பயந்த ஒரு சுபாவம் தான். கொஞ்சம் பயப்படுற, ஏன்னா பொம்பளை பொண்ணை வச்சிருக்கோம்ல, இவளை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு நினைக்கும் போதே கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும். அப்ப பயந்தேன். அதுக்கப்புறம் யோசிக்கும் போது அப்படிலாம் கிடையாது, நம்மளால முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். பெருசா அப்ப சொந்தக்காரங்களை பத்தி நிறைய யோசிச்சேன், இவங்க ஏதாவது சொல்றாங்களோ அவங்க ஏதாவது சொல்றாங்களோ அப்படின்னு நிறைய பயந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏன் பயப்படணும், நம்மளால முடியாது என்ன இருக்கு, ஏன் அவங்க வந்து பார்க்கணும், நம்மளே பாத்துக்கலாமே அப்படின்ட்டு ஒரு போல்டு வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து செப்பரேட்டா நான் அந்த ஏரியா விட்டுட்டு தனியா ஒரு ஏரியாவுக்கு வந்து வீடு எடுத்து நான் இருந்து, அதுக்கு எங்க அப்பா அம்மாவும் என்னை விடலை, அவங்களையும் பாத்துக்கிட்டேன். அவங்க தான் எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க. அவங்க மேல நான் பயங்கரமா கோவப்படணும், ஏன்னா அவங்களால என் லைஃப் இப்படி ஆயிடுச்சு. நான் லவ் மேரேஜ் கூட கிடையாது, அரேஞ்சு. அவங்க மேல நிறைய கோவப்படலாம், பட் வேண்டாம், நடந்தது நடந்து போச்சு, பாஸ்ட் is past. அதுக்காக நான் அந்த கோவத்தை அவங்க மேல காட்டி அவங்க ஆல்ரெடி மன வருத்தத்துல இருப்பாங்க, இன்னும் கஷ்டப்படுத்தக்கூடாதுனால நான் எதையுமே நான் வெளியே காமிச்சிக்க மாட்டேன். அதனால அது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பேலன்ஸ் பண்ணி தான் எல்லாத்தையும் தாண்டி நான் அந்த ஸ்ட்ரகிள்ஸை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இவளை என்னால வளர்க்கவே முடியாது. நான் அப்படியே வந்து நான் உட்காந்துடுவேன். ஸோ நான் உட்காந்ததை பார்த்தா இவ என்ன பண்ணுவா, அம்மா ஃபீல் பண்றாங்க, அம்மா சாப்பிடல, அம்மா இப்படி இருக்காங்கன்னு இதை பத்தியே தான் யோசிப்பா. நான் ரொம்ப ஆக்டிவா, நான் ரொம்ப ஜாலியா போல்டா இருந்தாதான் இவ என்ன யோசிப்பா, அம்மாவே இப்படி இருக்கிறாங்க நம்ம ஏன் இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயம் இவளுக்கு தோணும். நான் அப்படி இருந்தனால மட்டும்தான் இப்ப வரைக்கும் அவ எந்த ஒரு விஷயத்துலயும் உட்கார்ந்தது கிடையாது. எந்திரிச்சு ரன் பண்ணிட்டே இருக்கிறதுக்கு ரீசன் நான் அப்படின்றது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன சொல்றது.
அம்மாவுக்கு வந்து நீங்க ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா அது என்னவா இருக்கும்?
நான் சொல்றது கல்யாணம் பண்ணணும் அப்படின்றது தான், மேரேஜ் தான். ஏன்னா செவன் இயர்ஸ் ஆச்சு பிரிஞ்சு. அதில் ஃபைவ் டு ஃபோர் இயர்ஸாகவே நான் சொல்கிறது மம்மி மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து நான் மேரேஜ் பண்ணி போயிட்டா எங்கள் மம்மியை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நான் இருப்பேன் கண்டிப்பாக, ஃபைனல் வரைக்கும் நான் எங்கள் மம்மியை பார்த்துப்பேன். இருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்குன்னு ஒரு பர்சனல்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அவங்க வாழ்கிறதுக்குன்னு ஒரு வாழ்க்கையும் இருக்குல்ல. ஸோ அதனால மம்மியை மேரேஜ் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே இந்த லைக் போர்வ வந்ததுலேருந்தே கீழ் வீட்டு தாத்தா, ஹேமாண்டி, எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஹேமாண்டி, ரமாண்டி எல்லாருமே சொல்கிறது அதுதான், நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கோங்க, ஏன்னா உ உங்களுக்குன்னு தனி லைஃப் இருக்குது, உங்களை பார்த்துக்கிறதுக்கும் ஆள் வேணும் அப்படின்றது தான் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் நான் சொல்வேன், எங்கள் மம்மி மேரேஜ் பண்ணிக்கணும் அதுதான். ஏன்னா ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாகவே நான் சொல்லிட்டு இருக்கிறது அது மட்டும்தான். எங்கள் மம்மி தான் அக்செப்ட் பண்ணலை, இனிமேல் பண்ணணும், பண்ணி ஆகணும், அவ்வளோதான்.
மேம் எல்லாருமே சொல்றாங்க பாப்பாவும் அதை ஆசைப்படுறா, எதனால மேம் அந்த மேரேஜ் வேணாம்னு இப்போதைக்கு இருக்கீங்க?
ஏன்னா நம்மளோட சந்தோஷத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டு அந்த வாழ்க்கை அவளை பாதிச்சிடக்கூடாதுல்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து கல்யாணம்ன்றது டக்குன்னு பண்ணிடலாம், ஏதோ பெரியவங்க பார்த்து பண்ணிட்டாங்க, ஒரு லைஃப் நம்ம அப்படி அப்படி ஆயிடுச்சு. ஸோ அகெயின் நம்ம திருப்பி ஒரு லைஃப்பை சூஸ் பண்ணி அந்த லைஃப்பும் மறுபடியும், ஏன்னா எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தது, எனக்கு பர்சனலாக வந்தால் நான் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஆனா இவளை தாண்டி எனக்கு வரும்போது அது என்னால தாங்கவே முடியாது. ஏன்னா அவ வந்து ஃபீல் பண்ற ஒரு விஷயத்தை என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதனால வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுட்டே இருக்கிறது ஒரு விஷயத்துக்காக தான்.
அதான் நான் அதுதான் நான் சொல்கிறேன். If persons கரெக்ட்னா அது நம்ம ஏற்றுக்கலாம்ல. பர்சன் கரெக்டாக என்ன நீங்கள் யோசிக்கிறது கரெக்டு. ஏன்னா எல்லாரும் எல்லா அம்மா யோசிக்கிறது தான் அது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பர்சன் இருக்கும் போது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம்ல. ஸோ அதுதான் நான் சொல்கிறேன்.
கரெக்ட் தான், அக்செப்ட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. பட் டைம் ஆகட்டும், கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாமே. டக்குன்னு நம்ம எடுத்தோன்னே டக்குன்னு எடுத்துக்க
ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக டைமு.
பாப்பா இவ்வளோ ஆசைப்படுறா
வேண்டாம்ல.
ஆமா, அதுதான் டக்குன்னு நம்ம ஓகே அப்படின்னு சொல்றதை விட கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு யோசிக்கிறது. ஏன்னா இது வந்து லைஃப் லாங் நம்ம வாழ போற ஒரு விஷயம். ஸோ இவ கூட வந்து என் கூட அவங்க அடாப்ட் ஆகி என் கூட டிராவல் பண்றதை தாண்டி இவ கூட அவங்க அடாப்ட் ஆகி இவங்க கூட டிராவல் பண்ணணும். ஸோ அதனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கலான்ட்டு ஒரு இது பண்ணிக்கலாம்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி பாப்பா? அம்மா கூட நல்லா பழகுவாங்களா, ஜெல்லாவாங்களா, எப்படி இருக்கும்?
எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை உண்மையை சொல்லணும்னா. எனக்கு ஃப்ரெண்ட்ஸே நான் வச்சுக்க மாட்டேன். எங்கள் மம்மி, நான் என்ன எப்பவுமே யார் கேட்டாலும் சொல்றது எங்கள் மம்மி எனக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க, ஸோ அது போதும். எங்கள் மம்மியே எனக்கு ஒரு best friend, first friend, last friend எல்லாமே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஸ்கூல் லைக் கிளாஸ்மேட்ஸ் எல்லாரும் சொல்றது வந்துட்டு ஸ்டார்டிங்ல யாருக்கும் தெரியாதுல்ல. ஏன்னா எல்லாரும் சொல்றது உங்க அக்காவா உங்க அக்காவான்ற போது ஃபர்ஸ்ட் பொறாமையா இருக்கும். ஆனா இப்போ பொறாமை இல்லை. ஏன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஹ் மெச்சூர்ட் ஆயிட்டேன்.
மெச்சூர்ட் ஆயிட்டா.
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு யாருக்கும் தெரியாது, இப்ப தெரிஞ்சிருச்சு. இப்ப சொன்னாலும் பரவாயில்ல எனக்கு அக்கா. ஏன்னா எனக்கு ஆஹ் எப்படி சொல்லணும்னா கூட பிறந்தவங்களும் யாரும் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸும் வச்சுக்க மாட்டேன், யாருமே வேணாம். எங்க மம்மியே அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸு சிஸ்டர் எல்லாமாவும் இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் இல்ல.
நான் லைட்டா சோகமா உட்கார்ந்தா கூட என்ன உட்காரவே விட மாட்டா. என்னமாச்சு வாங்க நம்ம ரீல் பண்ணலாமா, அதை கூட ஒரு கண்டென்ட்டா உருவாக்குவா. ஸோ அதனால நான் தனியா உட்காரவே மாட்டேன். ஏதாவது பண்ணிட்டானா போஸ்ட் பண்ணிடுவா, அதனால சிரிச்சுட்டே இருந்துருவேன். ஏன்னா லைட்டா ஏதாவது சோகமா உட்காந்தா வீடியோ எடுக்க மொபைல் எடுத்துருவா, அதனால எனக்கு பயமா இருக்கும், ஏதாவது போட்டுருவா அசிங்கமாயிடும்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சிருவேன்.
எல்லாத்துக்கும் ஒரு தனித்தனி ஒரு செப்பரேட்டான ஒரு விஷயங்கள் இருக்கு. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே ஆஹ் நிறைய பேர் சொல்லுவாங்க, லைக் ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு செவன் இயர்ஸ் வரைக்கும் நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் குழந்தைங்க வந்துட்டு வளர்ந்ததுக்கு அப்புறமும் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அது மாதிரி நான் என்ன பண்ணாலும் மம்மி வந்துட்டு இதுதான் கரெக்ட் இதுதான் கரெக்டுன்னு சொல்லி வெளியே போகும்போதும் என் பொண்ணு இப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி லைக் எனக்கு வளரும் போது எனக்கு அதுவே ஒரு ஹேபிட்டா வர ஆரம்பிச்சிருச்சு. நான் வெளியே போனாலும் நிறைய பேர்கிட்ட சொல்றது என்னன்னா, என்கிட்ட யாரும் கேட்க மாட்டாங்க, நான் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. ஸோ அவங்க கிட்ட கேட்கும் போது ஆஹ் லைக் எப்படி நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்கல்ல, ஒரு மோட்டிவேட் ஆகி நான் வந்துட்டு இப்படி இருக்கேன்றதை நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
என்ன கேட்டாங்க? ஆஹ் அதாவது என்ன சொல்ல வரா, பிள்ளைங்களை பத்தி அம்மா பெருமையாவே பேசுங்க, அப்பதான் பிள்ளைங்க பெருமையா வருவாங்கன்னு சொல்ல வரா தானேடி.
ஆஹ் பெருமையாவே பேசுங்க. ஆஹ் அதுதான் உண்மை.
அம்மா வந்துட்டு நினைச்சு நீங்க வந்துட்டு ச்சே என் அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, என் அம்மாவை தவிர யாருனாலும் இப்படி ஒண்ணு பண்ணிருக்க முடியாது அப்படின்னு யோசிக்கிற மூமெண்ட் ஏதாவது இருந்திருக்கா?
எல்லாமே அப்படித்தானே இருக்கு. ஏன்னா ஒரு ரெண்டு விஷயம் அப்படின்னா இல்ல இல்ல நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி எனக்காக லைஃப் அவங்க லைக் ஓ என் பொண்ணுக்காக நான் இதை பண்றேன் அப்படின்ட்டு வெளியே வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயம். ஏன்னா எந்த அம்மாவும் அப்படி பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லா விஷயமும் எங்க மம்மி எனக்காக பண்ணாம ஒரு ரெண்டு விஷயம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே எங்க மம்மி எனக்காக பண்றாங்க.
ஒரு பொண்ணு லேடி, அந்த லேடி ஒன்று கமெண்ட் பண்ணிட்டு இருந்தா, என் என்ன ரொம்ப அந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரியும் ஏ எனக்கு ரொம்ப பழக்கப்பட்ட மாதிரியும் இவ பேசின வீடியோக்கு வந்து கமெண்ட் போட்டிருந்தா. இந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணு அவங்க அம்மாவும் ஃபேமஸ் ஆகிறதுக்காக தான் இப்படி வெளியே வந்தாங்க அப்படின்ற அம்மாவும் நெகட்டிவ் கமெண்ட். ஆனா அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்.
ஒரு குழந்தைய பெண் பிள்ளைய வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்காக வீட்டை விட்டு எப்படி வெளியே வருவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு பயங்கரமா நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
நீங்க divorce பண்ணதுக்கு அப்புறம் மாரல் சப்போர்ட்டா அவங்க சைட்ல இருந்து எப்படி மேம் இருந்துச்சு?
யாரு அவங்க சைட்ல இல்ல மாரல் சப்போர்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா அவங்க ஹோல் ஃபேமிலி என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க.
ஹஸ்பண்டோட சைட்ல இருந்து மேம்.
ரொம்ப நல்ல ஒரு பாண்டிங் தான். ஒரு பர்சன் சரியில்லை அப்படின்றதுனால நம்ம ஹோல் ஃபேமிலியை தப்பு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா உன் குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல குடும்பம், பெரிய குடும்பம், ரொம்ப நல்ல ஒரு அன்பான குடும்பம். உண்மையை சொல்ல போகணும்னா எங்க மாமனாரா இருக்கட்டும், மாமியார்லாம் தங்கமான. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இவ எங்க மாமியார் தான். உண்மையை சொல்ல போனா எங்க மாமியார் இறந்து பல வருஷம் ஆயிடுச்சு. அதாவது என்னோட ஹஸ்பண்ட் வந்து எயித்து படிக்கும் போது என் மாமியார் இறந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல பொண்ணு வாரிசே கிடையாது. ஆஹ் எல்லாமே பையன் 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 பையன், இவ ஒருத்தி தான் பொண்ணு. அதுவும் பார்த்தீங்கன்னா எங்க மாமியார் இறந்த அன்னைக்கு டைமிங், கிழமை, டேட்டு, டிக்டோ அப்படியே இவ பிறந்தா. ஸோ அதனால அந்த வீட்டுல எங்க மாமியாரா தான் மறுபிறவி எடுத்திருக்காங்க அப்படின்னாங்க. எங்க மாமியாரோட பேர் தான் இவளுக்கு வைக்கலாம் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், சுமதின்ற பேர் தான். ஆனா ஜாதகத்துல வந்து அவங்க உடம்பு உடம்பு முடியாம தான் இறந்தாங்க. அதனால அவங்க வாழ வேண்டிய வயசுல இறந்துட்டாங்க. அதனால அவங்க பேர் வைக்காதீங்க, வீட்டுக்கு தலைப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இவளுக்கு வேற பேரை வச்சோம். எங்க மாமியார் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா எல்லாரும் அந்த ஊர்ல பாதி பேர் சொல்லுவாங்க, நான் எங்க மாமியாரை மாதிரி தான் சொல்லுவாங்க, ரொம்ப பொறுமையா இருக்க. ஆனா பொறுமை கிடையாது. ஆனா அவங்க சொல்லுவாங்க நிறைய விஷயம் அனுசரிச்சு போற, உங்க மாமியாரை மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இவ தான் எங்க மாமியாரை மாதிரி இருக்கான்னு சொல்லுவாங்க. எங்க மா எங்க இவ என் ஹஸ்பண்டோட அண்ணாலாம் பாத்தீங்கன்னா இவளை இப்ப வரைக்கும் வா போன்னு கூப்பிட்டது இல்ல, வாங்கம்மா போங்கம்மான்னு தான் சொல்லுவார். இப்ப வரைக்குமே எனக்கு கால் பண்ணுவார் எங்க மாமா. கால் பண்ணா பாப்பா என்ன பண்றாங்க, நல்லா இருக்காங்களா, ஆ நல்லா இருக்காங்க அப்படின்னா இவட்ட எப்பயாவது அப்படியே பேசுவா. சொல்லுங்க பாப்பா, நான் திட்டுவேன், ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற, அறிவு இல்லையான்னு திட்டினா, என் முன்னால மட்டும் எங்க அம்மாவை திட்டாதீங்க ப்ளீஸ், தனியா வேணா திட்டிக்கங்க அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி இல்ல மாமா, அவ தப்பு பண்றா, அது விளையாடுறா மாமா, கீழே விழுந்துருவாள் மாமா, வேணாம் வேணாம் என் முன்னால திட்டாதீங்க நான் வைக்கிறேன் அப்படின்னு எங்க மாமா சின்ன மாமா சொல்லுவாரு. எங்க பெரிய மாமா பாத்தீங்கன்னா அவ்வளவு பாசமா இருப்பாரு இவன் மேல. அவங்க பசங்களா பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பாசம். அவனுங்க இப்ப வரைக்கும் என்கிட்ட சொல்ற ஒரே விஷயம், நீ அவங்க உங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டீங்க சித்தி, ஆனா நீ எனக்கு சித்தியாலாம் கிடையாது, நீ எனக்கு சித்தி தான் நீ எப்பவுமே. இவ எனக்கு எனக்கு என் கூட பிறந்த தங்கச்சி, எங்க போனாலும் என் தங்கச்சி நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என் சித்தியை விட்டு கொடுக்க மாட்டேன், நாளைக்கு நீங்க யாரை கல்யாணம் பண்ணாலும் எனக்கு அவங்க சித்தப்பா தான் அப்படின்னு அந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னா அப்ப பாருங்க. ஸோ அவங்க ஃபேமிலி, ஹோல் ஃபேமிலி. என் நாத்தனாரு அவெல்லாம் எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம், நான் தான் ஃபர்ஸ்ட்ல வந்து நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பா என் நாத்தனாரு. அப்ப கூட சொல்லுவேன், நீ எப்படி வருவேன்னா, ஏய் என்னடி நான் அவங்களோட தங்கச்சியா வர மாட்டேன், நான் வரப்போற பையனுக்கு தங்கச்சியா வந்து நிப்பேன் அப்படின்னு சொல்லுவா. அந்த அளவுக்கு அவங்க ஃபேமிலி ரொம்ப நல்ல ஃபேமிலி சொல்ல போனோம்னா.
பாப்பாக்காக இருக்க பிக்கெஸ்ட் ட்ரீம் என்ன மேம்? பாப்பாக்காக இதை பண்ணணும் அப்படின்னு இருக்கு.
அப்பா இல்லாம நம்மளை வளர்த்துட்டாங்களே, அப்பா இருந்திருந்தா அது கிடைச்சிருக்குமே, அப்பா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற ஒரு ஃபீல் அவளுக்கு வரவே கூடாதுன்றது மட்டும்தான் என்னோட பெரியது. இப்போ வரைக்கும் அதை நான் கொண்டு வரல. இப்போ வரைக்கும் நான் தனியா இருந்து டபுளா இருந்து அவளை கொண்டு வந்துட்டேன் இப்போ வரைக்கும். அதனால அது ஒரு விஷயம் மட்டும்தான், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. அவளுக்கு என்ன தோணுதோ அது ஆகட்டும், அதெல்லாம் நான் எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கறதெல்லாம் கிடையாது.
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்கும்போதோ யூடியூப் ஷார்ட்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போதோ அதில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் மேம். சரி, கண்டென்ட்காக தான் அப்படி பண்றீங்கன்னு நினைச்சா மொத்தமாகவே இங்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கனால தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்குன்னு நான் நம்புறேன்.
ஆமா.
உங்க கூட வந்துட்டு பேசினது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மேம். நன்றி.
ம்.